Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு கிராண்ட் ஃபினாலே நடந்துகிட்டு இருக்கு. இந்த கிராண்ட் ஃபினாலேல கூட விசித்ரா வந்து வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்திலையும் அர்ச்சனாவுக்கு அநீதி தான் நடந்துகிட்டு இருக்குது. மாயா எழுந்து நிற்கும் போது கிளாப்ஸ் சத்தம் வருது, ஆனா அர்ச்சனாவுக்கு கிளாப்ஸே இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த மாமா டிவி காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கமலை பொறுத்தளவுல அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன இதுவரையா நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இன்னைக்கான கிராண்ட் ஃபினாலே பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே கமல் வந்து எல்லாருமே என்ன கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கீங்கப்பா, நான் என்னப்பா பண்ணேன், போன ஜெனரேஷன்ல நான் ஏதாவது சொன்னா அப்படியா சார் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த ஜெனரேஷனை பொறுத்தளவுல நான் கேட்கும் போது அது என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா வெளியே இருந்து பாக்குற மக்களை பொறுத்தளவுல அவங்கள கண்டிக்கணும், சவுக்கு எடுத்து அடிச்சிருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாங்க. நான் திருத்திக்கிறேன்னு சொல்றவங்கள நான் எப்படி சவுக்கு எடுத்து அடிக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. சார் கொஞ்சம் கூட கூசாம பொய் சொல்றீங்களே சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த சீசன்ல எந்த பிரச்சனையை பத்தி கமல் கேள்வி கேட்டிருக்காரு, எதை பத்தியும் வாயை திறந்ததே இல்ல. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா பிரச்சனை பண்ணது எல்லாமே மாயாவோட குள்ளநரி கூட்டம் தான். மாயா எழுந்து நின்னாலே kamalhaasan ஐ பொறுத்தளவுல சிரிப்பு மட்டும் தான் வந்துச்சே தவிர எந்த இடத்துலயும் வார்த்தையே வரல. அதுதான் இந்த சீசனோட மிகப்பெரிய ஃபிளா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு போட்டியாளர்கள் நான் சொல்றதை கேட்கல, இந்த ஜெனரேஷன் குழந்தைகள் வந்து பெரியவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமான பழிய இந்த யங் ஜெனரேஷன் மேல போடுறாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. உண்மையாவே நம்ம சேனல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, 2K kids நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே நிக்சன் மாதிரி தருதல அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்ன பொறுத்தளவு நல்லவங்க தான் அதிகம். அதுல சில கெட்டவர்கள், சில பொறுக்கிகள் இருக்கிறாங்க. அந்த சில பொறுக்கிகள்ல நிக்சன் ஒரு ஆளு. அதுக்காக நிக்சன் ஏஜ்ல இருக்கிறவன் எல்லாவனுமே நிக்சன் பண்ற மாதிரி பண்ணுவான் அப்படின்னு கமல் சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாது. கமலை பொறுத்தளவுல இந்த நிகழ்ச்சிக்கு நான் ஃபிட் இல்ல அப்படிங்கறத அவர் வாயால் அவர் ஒத்துக்கிட்டார் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல நீங்க எல்லாம் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு பேசாம நடிக்கிறதா இருந்தா நடிங்க, இல்லன்னா சும்மா இருங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, இந்த 23 பேருக்கு உங்களால நீதி நேர்மையை வழங்க முடியல அப்படின்னா அரசியல்ல வந்து நீங்க ஒண்ணுமே புடுங்க முடியாது. அந்த வகையில உங்களுக்கு எதுவுமே செட் ஆகாது சார். உங்களை பொறுத்தளவுல நடிகர், சிறந்த நடிகர், மகா நடிகர், உலக மகா நடிகர், நடிக்க மட்டும் செய்யுங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆயிருது. ஸ்டார்ட் ஆன உடனே எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருமே எல்லாம் இல்லங்க, 12 பேர் தான் இருக்கிறாங்க. அதுலயும் அதிகப்படியா குள்ளநரி கூட்டம் தான் உட்கார்ந்து இருக்கு. அவங்க கிட்ட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. முதல்ல எடுத்த உடனே பூர்ணிமா தான். பூர்ணிமாவை பொறுத்தளவுல வெளியே நிறையவே நெகட்டிவிட்டி இருந்துச்சு. அதே நேரத்துல என்ன ஆதரிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன பொறுத்தளவுல நான் கத்துக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா எல்லாருக்கும் என்னால புரிய வைக்க முடியாது, என்ன பொறுத்தளவுல நான் சாதிச்சு காட்டி புரிய வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏமா நீ சாதிச்சு காட்டுமா, ஆனா ஒருத்தனோட வாழ்க்கைய அழிச்சிட்டு இன்னொருத்தன் நல்லா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. உலக நியதியே அதுதான். ஒருத்தனை அழிச்சு இன்னொருத்தன் கண்டிப்பா நல்லாக முடியாது. நீங்க செஞ்ச பாவத்துக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இப்போதைக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததா விசித்ராங்க.
விசித்ராவை பொறுத்தளவுல அவங்க நேர்மையா ஆடினாங்களாம், இருந்தாலும் வெளியே பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி ரெண்டுமே கலந்து வருதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா நீங்க நேர்மையா விளையாண்டுருந்தீங்கன்னா கண்டிப்பா பாசிட்டிவிட்டி மட்டும் தான் வந்திருக்கும். ஆனா உங்களை பொறுத்தளவுல பட்டு கேவலமா நாடகம் ஆடினீங்க. பிரதீப்போட பேரை பயன்படுத்தி கேவலமான கேடுகட்ட நாடகத்தை தான் நீங்க நடத்துனீங்க. பிரதீப்புக்கு அநீதி நடந்துருச்சு, பொய் சொல்லி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கத்துன விசித்ரா பிரதீப்புக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு வந்து என்னத்தை கிழிச்சாங்க? ஒன்னையும் கிழிக்கல. பிரதீப்போட வெளியேற்றத்துக்கு காரணமா இருந்த அதே குள்ளநரி கூட்டத்துக்கு ஆதரவாகவும் அந்த குள்ளநரி கூட்டத்தோட தலைவியா இருக்கிற மாயாவுக்கு ஆதரவாகவும் தான் விசித்ரா இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த அளவு கேவலமான நாடகக்காரி தான் விசித்ரா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட பாக்குறவங்க எல்லாருமே விசித்ராவை தான் கழுவி ஊத்துவான். நல்லவங்க பேசுற நேரத்துல விசித்ராவோட மூஞ்சி அஷ்ட கோணலா போகுது, பார்க்கும் போதே கன்றாவியா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அடுத்ததா நிக்சனுங்க. நிக்சனை பொறுத்தளவுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா நெகட்டிவிட்டியும் இருக்கு, பாசிட்டிவிட்டியும் இருக்கு. திட்டுறவங்க திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, பாராட்டுறவங்க பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மிக்ஸ்டு ரிவ்யூ தான் இருக்குது. என்ன பொறுத்தளவு நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்ல. நான் வந்து இப்போதைக்கு 6 பாட்டு பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே கமலை பொறுத்தளவுல இன்னும் 44 பாட்டு பண்ணணும், 50 பாட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கீங்கல்ல, சூப்பர், உங்களோட வேலையை நீங்க தொடர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரிதான்ப்பா, நீ என்ன வேணாலும் கிழிச்சிக்க, ஆனா Bigg Boss வீட்ல ஒரு பாட்டு பாடுறேன் அப்படிங்கிற பேர்ல உன்னை விமர்சனம் பண்ண மக்களை நீ நாய் மாதிரி குறைக்கிறவங்க கத்திக்கிட்டே இருக்கட்டும், நான் என்னோட வேலையை பார்க்க போறேன்னு சொன்ன பாத்தியா? உன்னோட பாட்டை ரசிக்கணும் அப்படின்னா மக்கள் தாண்டா ரசிக்கணும். நீ மக்களை இவ்வளோ கேவலமா இழிவா பேசின பிறகு எவன் உன்னோட பாட்டை ரசிப்பான்? உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஆளை நான் பார்த்ததே கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் பல கேவலமான வேலைகள் பண்ண, ஆனா அந்த தப்ப கொஞ்சம் கூட உணராம நான் பண்ணதான் சரி, நான் எவ்வளவு கேவலமான வேலைகளை பண்ணாலும் நான் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்ற பத்தியா? உனக்கு தொழிற்கட்டி அதிகம்டா. அடுத்ததா பிராவோ. பிராவோ பொறுத்தளவுல வேற லெவல் மாஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேடையிலையும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல யாரையும் காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் நான் விளையாண்டேன். வெளியே போனதுக்கு அப்புறமா நிறைய பேர் பாராட்டவும் செஞ்சாங்க, சில பேர் திட்டவும் செஞ்சாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல நான் கத்துக்கிட்ட பாடம் ஒண்ணுதான், எல்லாத்துக்கும் பல பக்கங்கள் இருக்குது, ஒரு பக்கத்தை பார்த்து முடிவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது எதன் அடிப்படையில சொல்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிரதீப்போட இஷ்யூல கேவலமா பெண்கள் எல்லாருமே சேர்ந்து பிரதீப் மேல பழிய போட்டுட்டாங்க. நான் ரெட் கார்டு தூக்குனது தப்பு அப்படிங்கறத Bigg Boss வீட்டுக்குள்ளேயே அவர் சொல்லியிருந்தாரு. அதே விஷயத்தை தான் இந்த மேடையில சொல்றாரு. இந்த நேரம் பூர்ணிமாவுக்கு அப்படியே போக்கஸ் வைக்கிறானுங்க. பூர்ணிமாவோட முகமே வாடி போய் இருக்குது. அடுத்ததா வினுஷா. வினுஷாவை பொறுத்தளவுல எனக்கு பிரச்சனை வரும்போது மக்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. என்ன பொறுத்தளவுல இந்த நிகழ்ச்சியில இருந்து நான் கத்துக்கிட்டது எப்பவுமே நல்லவங்களா மட்டுமே இருக்கக்கூடாது அப்படிங்கறத மட்டும் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அடுத்ததா விக்ரமுங்க. விக்ரம பொறுத்தளவுல அவனுக்கு இந்த Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கான். பல இடங்கள்ல கேள்வி கேட்காம இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். லே, முதல்ல உன்னோட குடும்பத்துல உன்னை உறுப்பினரா சேர்த்துக்கிட்டாங்களா? உன் தங்கச்சியே உன்னை கழுவி ஊத்துனா எப்படிடா இப்படி அடிமை வேலை பாக்குற? மாயாவுக்கு கொத்தடிமையாவே மாறிட்டியடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு விக்ரம் பேசும்போது. அடுத்ததா அக்ஷயாங்க.
அக்ஷயாவை பொறுத்தளவுல அக்ஷயாவுக்குலாம் சோசியல் மீடியா பத்தி எல்லாம் கவலையே கிடையாதான். யார் எப்படி வேணாலும் கழுவி ஊத்துட்டு நான் என் வேலையை பாக்குறேன், என்ன பொறுத்தளவுல நான்லாம் அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எனக்காக நான் இருக்கணும் அப்படிங்கறத நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் நான் பண்ணதான் சரி அப்படிங்கிற மாதிரி பேசணும் அப்படிங்கிற மாதிரி அக்ஷயா சொல்றாங்க. அடுத்ததா ரவினாங்க. ரவினாவை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவரை பொறுத்தளவுல நெகட்டிவிட்டியும் இருந்துச்சு, பாசிட்டிவிட்டியும் இருந்துச்சு. சோசியல் மீடியால கத்துறவங்க யாருமே நேர்ல பார்த்தா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. சோசியல் மீடியால மட்டும்தான் நம்ம மேல ஹேட்ரேட் இருக்குது, நேர்ல பார்க்கும்போது என்ன பாராட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கா. ஏமா நேர்ல போய் பாருமா, பிரதீப் உன்னால் நேருக்கு நேரா சந்திக்க முடியுமா? எவ்வளவு கேவலமா பழிய சொன்ன, இன்னைக்கு வரைக்கும் கேவலமா உருட்டிக்கிட்டு இருக்க பாத்தியா, வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா அனன்யா. அனன்யாவை பொறுத்தளவுல அவங்களுமே சோசியல் மீடியாவை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனா இந்த Bigg Boss வீட்டுல இருந்து நான் கத்துக்கிட்டது ஒண்ணுதான், யாரையும் பார்த்த உடனே ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது, இவங்க இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி முத்திரை குத்திரக்கூடாது, பழகி பார்த்தா தான் தெரியும். எனக்கு முதல்ல போகும்போது மாயாவோட குரூப் வந்து வேற மாதிரி தெரிஞ்சாங்க, பழகி பார்த்த கழிஞ்சு அவங்க நல்லவங்களா தெரிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் முட்டு கொடுத்துட்டு இருக்கா அனன்யா. அடுத்ததா ஜோவிகா. ஜோவிகாவை பொறுத்தளவுல எனக்காக நான் இருக்கணும் அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம எனக்காகவும் விளையாண்டு என் கூட சேர்ந்தவங்களுக்காகவும் விளையாடுறது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதாவது சொந்தமா எதுவுமே விளையாடல, தூங்குறத மட்டும்தான் வேலையா வச்சுக்கிட்டு இருந்தா. ஏதாவது பேசுனா அப்படின்னா நமக்கு புரியாது, என்னமோ அதிமேதாவி மாதிரி பேசுவா, பேசுறது எல்லாமே முட்டா தர்க்கமா தான் இருக்கும். இந்த தற்கூரி வந்து இப்படி பேசுது. சுரேஷை பொறுத்தளவுல வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா எனக்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. முதல்ல எல்லாம் ஒரு வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கூல் சுரேஷ் யாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனா Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா வயசு பாரபட்சம் இல்லாம எல்லாருக்குமே கூல் சுரேஷ் தெரியுது. என்னை கூப்பிட்டு பாராட்டுறாங்க, என் கூட செல்ஃபி எடுக்கிறாங்க, எனக்கு பெருமையா தான் இருக்குது. அதுலயும் இந்த Bigg Boss வீட்டுல இருந்து ரிலீஸ் ஆகி போனதுக்கு அப்புறமா என்ன வெறுத்தவங்க கூட என்ன விரும்பி வந்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இவர் பேசுற நேரங்கள்ல விசித்ராவோட மூஞ்சிக்கு போக்கஸ் வைக்கிறானுங்க, என்ன ஒரு வில்லத்தனம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கமலை பொறுத்தளவுல உங்களோட கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, என்ன பொறுத்தளவுல நான் சரியா தான் கேம் விளையாண்டேன். இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல காமெடியாவும் கேம் விளையாடலாம், கிரிமினலாவும் கேம் விளையாடலாம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கிரிமினல் யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மாயாவோட கூட்டணி தான். அந்த மாயாவோட கூட்டணியில மாயாவுக்கு செக்ரட்டரியா இருந்த பூர்ணிமாவுக்கு மூஞ்சி வாடி போகுது. பாரு இந்த இடத்துல கூட வன்மத்தை கொட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா முழிக்கிறா. உண்மையாதானமா சொல்றாரு, நீங்க பண்ணாத கிரிமினல் வேலைகள் உண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா கானா பாலா. கானா பாலா பத்தி பேசவே வேண்டாங்க, வெறும் தற்குறி, மாயாவோட அடிமை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஃபைனலிஸ்ட பல கேள்விகள் கேட்கிறாரு. அதாவது இந்த 23 பேர்ல இருந்து கடைசி 5 பேரை நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க, இத பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விவசாய பொறுத்தளவுல பயிர் செஞ்சுட்டு அறுவடைக்காக காத்திருக்கிற மாதிரி தான் நான் காத்திருக்கேன். என்ன பொறுத்தளவுல எவ்வளவோ சூழ்நிலையிலையும் நான் நானா தான் இருந்திருக்கேன், என்னோட கான்பிடண்டை எப்பவுமே விட்டு கொடுத்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரம் விசித்ராவோட மூஞ்சு மொழியும் பாக்கணுமேங்க, பட்டு கேவலமா இருந்துச்சுங்க.
ஏமா இந்த கடைசி நேரத்துலயும் இப்படியாமா வன்மத்தை தூவ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததான் மணியை பொறுத்தளவுல சண்டை போட்டு தான் ஜெயிக்கணும், இல்லைன்னா கேம் விளையாடணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. என்ன பொறுத்தளவுல என்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தா மட்டும்தான் சண்டை போடுவேனே தவிர மத்தபடி சண்டை போட்டு தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாட்டே கிடையாது அப்படிங்கிற அவர் சொல்றாரு. உண்மையாவே மணியை பொறுத்தளவுல மணி அவரோட கேம் தான் விளையாண்டாரு, மத்தவங்க யாரோட கேமையும் கெடுக்கல. ரவீனா தான் மணியோட கேமை பல இடங்கள்ல கெடுத்தாங்க. நேத்து வரைக்கும் செல்லம் செல்லம் செல்லம்னு பின்னாடி அலைஞ்சது ரவீனா தான். ஆனா அதே ரவீனாவை பொறுத்தளவுல மணி மேல கேவலமான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா மணி அதற்கான பதில்களை கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததா விஷ்ணுவை பொறுத்தளவுல நான் என்னோட கேம் தான் ஆடினேன், எனக்கு நான் உண்மையா இருந்ததுனாலதான் இந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த நேரம் விசித்ராவுக்கும் பூர்ணிமாவுக்கும் போக்கஸ் வைக்கிறானுங்க. ரெண்டு பேருமே வில்லத்தனமா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு காமெடியா தாங்க இருந்துச்சு. உண்மையாவே விஷ்ணுவை நான் பாராட்டுவேன். கடைசி 4 வாரங்கள்ல மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரையும் கதற விட்டது அப்படின்னா விஷ்ணு தான். அதுக்கு தனியா பாராட்டுகள் சொல்லியே ஆகணும். ஆமாங்க, இந்த கேமை பொறுத்தளவுல எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. மாயாவுக்கு எதிரான ஒரு கேம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது மாயாவோட குள்ளநரி கூட்டம் படு கேவலமா கேம் விளையாடுறாங்க. கேம் அப்படிங்கிற பேர்ல பல பேரோட வாழ்க்கையில விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இப்படிப்பட்ட கேவலமான போட்டியாளர்கள் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மக்களோட தோட்டல தான் அவங்களுக்கு எதிராக விளையாண்டவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இது மாயாவுக்கு எதிரான ஆட்டமா இருந்துச்சு, அதுவும் மக்களோட ஆட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அர்ச்சனாவை பொறுத்தளவுல 2 வாரம் தான் இருப்பேன்னு நினைச்சேன் சார், இவ்வளவு வர வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. உடனே விசித்ரா வந்து வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்குது. ஐயோ இந்த தாய் கிழவியா நல்லவன் நாமளும் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆச்சுங்க. அதே நேரத்துல அவங்க அப்பா சொன்ன ஒரு அறிவுரையும் சொல்றாங்க. அதாவது யார்கிட்டயாவது நீ சண்டை போட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது உனக்கு நல்லது செஞ்சிருப்பாங்க, அதை யோசிச்ச அப்படின்னா உன்னோட கோவமே குறைஞ்சிரும், அதை யோசிச்சு விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அந்த ஒரு அட்வைஸ் எடுத்து நான் பல இடங்கள்ல திருத்திக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா மாயா எழுந்த உடனே கிளாப்ஸ் வேற லெவல்ல இருக்குது. என்ன பொறுத்தளவுல நான் ஃபுல்ஃபில்லா இருக்கேன், நான் கேம் செம்மையா விளையாண்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கப்புறமா ஒரு பிரேக் கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த இடத்துலயும் மாயாவுக்கு கிளாப்ஸ் வருது, அர்ச்சனாவுக்கு கிளாப்ஸ் வரல. என்னடா இவ்வளவு கேவலமா கேமை கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஃபைனல் ஸ்டேஜ்ல அர்ச்சனாவுக்கு தான் கப்பு கிடைக்குது, அது உறுதியாயிருச்சு. அந்த மாஸ் மூவ்மெண்ட்ல எதிரணியில இருக்கிற குள்ளநெறிகள் எப்படிலாம் கதற போகுது, அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயாஹாசன் சொன்ன கருத்தையும் விசித்ராவோட வன்மத்தையும் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.